கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று கடவுள் நமக்கு தியானிக்க கொடுத்திருக்கிற இறைவார்த்தை பேதுரு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 7. உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். அன்பானவர்களே, உங்கள் கவலைகள் சிறியதோ பெரியதோ எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் சொல்ல பழகிக்கொள்ளுங்கள். நம்மை படைத்த இறைவன், நம்மீது அன்பு கொண்டுள்ள இறைவன், நம்மை குறித்து நம்மை விட அவர் அதிக கவலை கொண்டுள்ளார். உடலில் பலவிதமான வியாதிகளினால் கவலைப்படுகிறீர்களா? உங்கள் வியாதியை குறித்து உங்களை விட உங்களை படைத்தவர் அதிக கவலைப்படுகிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் கவலைகளை குறித்து அவரிடம் ஜெபியுங்கள். அவரை ஆராதிக்க ஆராதிக்க உங்களை குறித்தான கவலைகளுக்கு அவர் நியாயம் செய்வார். உங்கள் வியாதிகளை முற்றும் நீக்குவார். உங்கள் கவலைகளை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு உங்கள் மனதை வெறுமையாக்குங்கள். அப்பொழுது அதில் குடிகொண்டிருக்கும் இறைவன் புது வாழ்வை உங்களுக்கு தருவார். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.